ஸ்பிரிச்சுவல் சொந்தங்களுக்கு வணக்கம். நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால், ஆடி மாதத்தில் இந்த நாட்களை மறந்து விடாதீர்கள். ஆடி மாத வழிபாடு என்பது தெய்வீக ரீதியாகவும் உடல் ஆரோக்கியம் மற்றும் குடும்ப நலன் சார்ந்தும் முக்கியத்துவம் வாய்ந்தவை. ஆடி மாதம் அம்மன் மாதமாகவே கருதப்படுகிறது. இந்த மாதத்தில் சிவனின் சக்தியை விட அம்மனின் சக்தி பல மடங்கு அதிகமாக இருப்பதாக நம்பப்படுகிறது. எனவே ஆடி மாதத்தில் அம்மன் கோவில்களில் திருவிழாக்கள், கூழ்வார்த்தல், தீமிதி திருவிழாக்கள் என பலவிதமான வழிபாடுகள் கோலாகலமாக நடைபெறும். ஆடி மாதம் தொடங்குவது தட்சாயன புண்ணிய காலத்தின் ஆரம்பமாக கருதப்படுகிறது. இது தேவர்களுக்கு இரவு நேரம் ஆகும். இந்த காலகட்டத்தில் தேவர்களும் சிவனை விட்டு சக்தி வழிபாட்டில் ஈடுபடுவதாக ஐதீகம். எனவே இந்த மாதத்தில் செய்யப்படும் அம்மன் வழிபாடுகள் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஆடி மாத ஆன்மீக சிறப்பு. தமிழ் மாதங்களில் எந்த மாதத்துக்கும் இல்லாத சிறப்பும் தனித்துவமும் ஆடி மாதத்திற்கு உண்டு. ஆடி மாதத்தில்தான் அம்மன் அவதரித்தாள். அதோடு ஆடி மாதம் மழைக்காலத்தின் தொடக்கமாகவும் கருதப்படுகிறது. சூரியன் கடக மாதத்தில் பயணிக்கும் மாதமாகும். கடகம் என்பதை ஜோதிட சாஸ்திரத்தில் தாய் வீடு என்பார்கள். அதனால்தான் ஆடி மாதத்தில் வேண்டுதல்கள் நிறைவேற, மனக்குறைகள் நீங்க அம்மனை வழிபட வேண்டும் என்கிறார்கள். உலகிற்கே தாயாக விளங்கும் அன்னை பராசக்தியை இந்த மாதத்தில் வழிபட்டால் கேட்டது அனைத்தும் கிடைக்கும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. ஆடி மாதத்தில் பெண்கள் எந்த அளவிற்கு அம்மனை வழிபடுகிறார்களோ அந்த அளவிற்கு அவர்களின் குடும்பம் உயர்ந்த நிலையை அடையும் என்பார்கள். ஆடி மாத வழிபாட்டு முக்கியத்துவம். ஆடி மாதத்தில் அனைத்து நாட்களும் ஏதாவது ஒரு சிறப்பு இருக்கும். இந்த மாதத்தில் எந்த நாளில் எந்த நேரத்தில் உங்களுக்கு முடிகிறதோ அந்த நேரத்தில் அம்மனை வழிபட்டாலும் அம்பிகையின் அருள் கிடைக்கும். திருமணமான பெண்கள் அம்மன் வழிபாடு செய்வதால் தீர்க்க சுமங்கலி பாக்கியம், குடும்ப மகிழ்ச்சி, முன்னேற்றம், ஒற்றுமை, செல்வ வளம் ஆகியவை கிடைக்கும். அதேபோல் திருமணம் ஆகாத பெண்கள் அம்பிகையை வழிபட்டால் விரைவில் திருமண பாக்கியம் கிடைக்கும். மனதிற் மனதிற்கு பிடித்த நல்ல வரன் அமையும். ஆடி மாதம் முழுவதும் வழிபட முடியாவிட்டாலும் சில குறிப்பிட்ட நாட்களில் மறக்காமல் விரதமிருந்து வழிபடுவது சிறப்பு. இந்த நாட்களில் அம்பிகையை மனமுருகி வேண்டினால் வேண்டிய வரம் நிச்சயம் கிடைக்கும். அப்படி ஆடியில் கண்டிப்பாக தவறவிடக்கூடாத முக்கியமான நாட்கள் எவை என்பதை பார்ப்போம். ஆடி மாதத்தில் தவறவிடக்கூடாத நாட்கள். ஆடி செவ்வாய். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் பகவானுக்கு உரிய நாளாகும். செவ்வாய் பகவான் தான் வே வேகத்தை தரக்கூடியவர். இரத்தம் தொடர்பான நோய்கள், நிலம், பூமி வழக்கு போன்றவற்றிற்கு காரணமான கிரகம். செவ்வாய் பகவானுக்கு அதிபதியான முருகப்பெருமானுக்கு உகந்த இந்நாளில் முருகனை வழிபட்டு வந்தால் நினைத்த காரியத்தில் வெற்றி உண்டாகும். ஆடி செவ்வாய் என்றால் அம்மனுக்கும் முருகனுக்கும் ஏற்ற நாளாகும். குடும்பத்தில் ஒற்றுமை நிலைக்கவும், திருமணம் கைகூடவும், குழந்தை பாக்கியம் கிடைக்கவும், கணவன் நீண்ட ஆயுள் பெறவும் பெண்கள் ஆடி மாத செவ்வாய்க்கிழமைகளில் ஔவையார் விரதத்தை கடைபிடிக்கின்றனர். ஆடி வெள்ளி. வெள்ளிக்கிழமை பொதுவாக எந்த மாதத்தில் வந்தாலும் அது மங்களகரமான நாளாகவும் மகாலட்சுமியின் அருளை பெறுவதற்கு உரிய நாளாகவும் கருதப்படுகிறது. அதிலும் ஆடி வெள்ளிக்கிழமைகளில் கோவில்களில் சிறப்பு பூஜைகளும் வழிபாடுகளும் நடைபெறும். ஆடி மாதத்தின் அனைத்து வெள்ளிக்கிழமைகளிலும் வழிபட முடியாதவர்கள் குறைந்தபட்சம் ஒரு வெள்ளிக்கிழமையாவது வழிபட வேண்டும். இந்த ஆடி வெள்ளிக்கிழமைகளில் அம்மனை வேண்டி யார் விரதம் இருந்தாலும் அவர்கள் நினைப்பது நிறைவேறும் என்பது நம்பிக்கை. கூழ் ஊற்றுவது, மாவிளக்கு ஏற்றுவது, சர்க்கரை பொங்கல் வைப்பது என அம்மனுக்கு பிடித்த எந்த வேண்டுதலை வேணுமானும் வேண்டுமானாலும் ஆடி வெள்ளியில் நிறைவேற்றலாம். வீட்டில் பால் பாயாசம் படைத்து வழிபட்டால் செல்வம் செழிக்கும். பால் பாயாசம் மகாலட்சுமிக்கும் சுக்கிரனுக்கும் விருப்பமானதாகும். ஆடி பௌர்ணமி. ஒவ்வொரு மாதமும் வரும் பௌர்ணமி அதோடு இணைந்து வரும் நட்சத்திரத்தின் அடிப்படையில் மிகவும் சிறப்புடையதாக கருதப்படுகிறது. அப்படி ஆடி மாதத்தில் வரும் பௌர்ணமியானது பொதுவாக உத்திராட நட்சத்திரத்தில் வரும். ஆடி பௌர்ணமி அன்று திருமாலை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. அன்றைய தினத்தில் விளக்கேற்றி வழிபட குடும்பத்தில் வளர்ச்சியும் அமைதியும் கிடைக்கும். புண்ணியம் கிட்டும். ஆடி பௌர்ணமியில் அம்பிகை மற்றும் தங்களின் இஷ்ட தெய்வங்களுக்கு பூஜைகள், வழிபாடுகள் செய்வது மிகவும் சிறந்த பலன்களை தரும். பெரும்பாலானோர் தங்களின் வீடுகளில் சத்தியநாராயண பூஜை செய்வதை வழக்கமாக வைத்திருப்பார்கள். பௌர்ணமியில் சத்தியநாராயண பூஜை செய்தால் வறுமை நிலை என்பது வாழ்க்கையில் வரவே வராது. ஆடி கிருத்திகை. குழந்தை இல்லாதவர்கள் சஷ்டி திதியிலும், திருமண வரம் வேண்டுவோர் கிருத்திகை நட்சத்திரத்திலும், செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் செவ்வாய்க்கிழமையிலும் முருகனை விரதம் இருந்து வழிபட்டால் விரைவில் கைமேல் பலன் கிடைக்கும். இந்த கிருத்திகை நட்சத்திரம் ஆடி மாதத்துடன் சேர்ந்து வரும்போது இன்னும் அதிக சிறப்பு பெறுகிறது. ஆடி கிருத்திகை அன்று முருகனின் அறுபடை வீடுகளில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள், பூஜைகள் நடைபெறும். ஆடி கிருத்திகை அன்று விரதம் இருக்கும் பக்தர்கள் புண்ணிய தீர்த்தங்களில் நீராடி முருகனை வழிபட்டால் நற்பலனை பெறலாம். இந்த நாளில் முருகனுக்கு காவடி எடுத்தும் அலகு குத்தியும் பால்குடம் எடுத்தும் பக்தர்கள் வேண்டுதல் நிறைவேற்றுவார்கள். ஆடி கிருத்திகையில் விரதமிருந்து முருகனை வழிபட்டால் வாழ்க்கையில் நடக்கவே நடக்காது என்ற காரியம் கூட நடந்துவிடும். ஆடிப்பெருக்கு. ஆடி மாதத்தில் வரும் மிக முக்கியமான நாளாக ஆடிப்பெருக்கு கருதப்படுகிறது. ஆடிப்பெருக்கு என்பது மிகவும் அற்புதமான நாள். இந்த நாளில் மனதார வேண்டிக் கொண்டு செய்யும் எந்த காரியமும் வெற்றி அடையும், இரட்டிப்பு பலன்களை தரும் என்பது நம்பிக்கை. அதனால்தான் ஆடிப்பெருக்கு நாளில் விதைகள் விதைத்து விவசாயத்தை துவங்குவது, வீட்டில் மங்கள பொருட்களை வாங்கி வைப்பது, திருமணம் போன்ற சுபகாரிய பேச்சுக்களை துவங்குவது ஆகியவற்றை மேற்கொள்கின்றனர். இந்த நாளில் ஆறு, குளங்கள் பொங்கி பெருகுவதால் பெருகுவதால் விவசாயம் செழிக்க நீர்நிலைகளுக்கு நன்றி செலுத்தும் வழிபாடு வழக்கம் உள்ளது. வரல வரலட்சுமி விரதம். ஆடி மாதத்தில் நிறைவாக வரும் விசேஷம் வரலட்சுமி விரதம் ஆகும். ஆடி மாத பௌர்ணமிக்கு முன் வரும் வெள்ளிக்கிழமையில், அதாவது ஆடி கடைசி வெள்ளிக்கிழமையில் வரலட்சுமி விரதம் அனுஷ்டிக்கப்படுகிறது. வரலட்சுமி விரதம் இருப்பதால் மாங்கல்ய பாக்கியம் நிலைக்கும், செல்வ வளம் உண்டாகும், மங்கள வாழ்க்கை அமையும், கன்னி பெண்களுக்கு திருமணம் நிச்சயமாகும் என்பது நம்பிக்கை. அதோடு அஷ்டலட்சுமிகளின் அருளால் வீட்டில் எப்போதும் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் நிலைத்திருக்கும். இந்த நாளில் மகாலட்சுமிக்கு குங்குமத்தால் அர்ச்சனை செய்வது சிறப்பு. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.